ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் Kanikrithi_official வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சேனல் நான் இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு சேனல் ஓப்பன் பண்ணி அது என்னவோ சம் ப்ராப்ளத்தால் அதை நாங்கள் யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல. ஸோ இந்த சேனலுக்கு சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இது என்னென்னா, எத்தனை பேர், ஏழு பேருக்கு உண்டான சமையலை இதுக்கு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஒரு ஏழு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ஏழு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு தக்காளி, ஒரு நிமிஷம், மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளி, இந்த மாதிரி தக்காளி ஒரு மூணு எடுத்துக்கோங்க. சோம்பு, இஞ்சி, அப்புறம் வந்து பூண்டு ரெண்டே ரெண்டு பல், அப்புறம் வந்து மிளகு, வேணுன்னா உங்களுக்கு சீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு ஏழு வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய் ஒரு ரெண்டு பத்து தேங்காய், அப்புறம் கொத்தமல்லி. இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இது வந்து தாராளமாக ஏழு பேர் சாப்பிடலாம். அதுக்கு உண்டானது தான் இப்போ உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பின்னாடியே உங்களுக்கு நான் வந்து பின் பண்ணுறேன். நீங்கள் ப்ளீஸ் பார்த்து அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் நம்ம செய்முறையை பார்க்கலாம். அது எப்படி செய்யணும்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். வீடியோவில் இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஸோ என்ன சொல்கிறேன்னா, சில பேர் வந்து சோம்பு போடுறதுக்கு பிடிக்காது, சோம்பு சாப்பிட்றதுக்கு. எதுக்கு நம்ம வந்து சோம்பு எடுத்துக்கிறோன்னா, ஜீரண சக்திக்கும் அது ரொம்ப உதவுறதுனால நான் கொஞ்சம் அளவுக்கு ஒரு துளி அதிகமாகவே நான் சோம்பு சேர்த்துப்பேன். ஸோ சோம்பு, பச்சை மிளகா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் Kanikrithi_official வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சேனல் நான் இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு சேனல் ஓப்பன் பண்ணி அது என்னவோ சம் ப்ராப்ளத்தால் அதை நாங்கள் யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல. ஸோ இந்த சேனலுக்கு சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இது என்னென்னா, எத்தனை பேர், ஏழு பேருக்கு உண்டான சமையலை நம்ம என்ன எவ்வளோ யூஸ் பண்ணணும், என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், சிக்கன் குருமா செய்யறதுக்கு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஒரு ஏழு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ஏழு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு தக்காளி, ஒரு நிமிஷம், மூணு தக்காளி எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் தக்காளி. இந்த மாதிரி தக்காளி ஒரு மூணு எடுத்துக்கோங்க. சோம்பு, இஞ்சி, அப்புறம் வந்து பூண்டு ரெண்டே ரெண்டு பல், அப்புறம் வந்து மிளகு. வேணுன்னா உங்களுக்கு சீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு ஏழு வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய் ஒரு ரெண்டு பத்து தேங்காய், அப்புறம் கொத்தமல்லி. இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இது வந்து தாராளமாக ஏழு பேர் சாப்பிடலாம். அதுக்கு உண்டானது தான் இப்போ உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பின்னாடியே உங்களுக்கு நான் வந்து பின் பண்ணுறேன். நீங்கள் ப்ளீஸ் பார்த்து அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் நம்ம செய்முறையை பார்க்கலாம். அது எப்படி செய்யணும்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். வீடியோவில் இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு என் இதில் நான் போட்டு வச்சுருக்கேன். மிளகோட ஒரு நாலு மிளகு சேர்த்துக்கோங்க. எதுக்குன்னா அதுவும் நம்மளுடைய ஜீரண சக்திக்கு ப்ளஸ் இம்யூனிட்டி பவருக்கும் நம்மளுடைய எதிர்ப்பு சக் சக்திக்கும் அது ரொம்ப உதவும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு மேலே இன்னும் என்னென்னலாம் வீடியோஸ் போடலாம், இன்னும் என்னென்னலாம் குக்கிங் வீடியோஸ் போடலாம் அப்படின்னு எனக்கு ஏதாவது ஒரு சஜஷன் கொடுங்க. அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது அடி பிடிக்கிற மாதிரி வரும்போது நம்ம வந்து நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா தக்காளி பாதி வதங்கணும், முழுசாக வதங்கக்கூடாது. பாதி வதங்கின உடனே சிக்கனை போட்டுடணும். எதுக்குன்னா அப்போ தான் அந்த ஜூஸ், அந்த ஒரு டேஸ்ட் வந்து இதில் இறங்கும். நம்ம நல்லா கிளறி விட்டு போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து நம்ம கொஞ்சம் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், இந்த குட்டி டீஸ்பூன் அளவு கொஞ்சமாக கரம் மசாலா, இங்கே பாருங்கள், நல்லா தக்காளி பாதி வதங்கணும், முழுசாக வதங்கக்கூடாது. பாதி வதங்கின உடனே சிக்கனை போட்டுடணும். எதுக்குன்னா அப்போ தான் அந்த ஜூஸ், அந்த ஒரு டேஸ்ட் வந்து இதில் இறங்கும். நம்ம நல்லா கிளறி விட்டு போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து நம்ம கொஞ்சம் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், இந்த குட்டி டீஸ்பூன் அளவு கொஞ்சமாக கரம் மசாலா சிம்மில் வச்சு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு உப்பு இந்த டீஸ்பூன் அளவில், ஏன்னா நம்ம கொஞ்சம் ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த டேபிள் ஸ்பூன் அளவில் நம்ம கொஞ்சம் சேர்க்கணும். அப்போ சேர்த்தா எல்லா மிளகாத்தூளும் இப்போ போட்ட உடனே சேர்த்து நல்லா கலரணும். இங்கே பாருங்கள், நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூன் அளவில் மூணு, நாலு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் வதக்கும் போதே கொஞ்சம் கொத்தமல்லியை எப்பவுமே தூவிக்கணும். ஏன்னா அதோட அதோட இது மணமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதோட கொத்தமல்லியில் நிறைய நம்மளுக்கு வந்து எதிர்ப்பு சத்துக்களும் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். டெய்லியும் கொத்தமல்லி தலையை மட்டும் கொதிக்க விட்டு காலையில் வடிகட்டி டெய்லியும் குடிச்சிட்டு வந்தால் நம்ம உடம்புல நிறைய இம்யூனிட்டி பவர் கூட அதிகமாகும். அதுக்காக நான் எப்பவுமே கொத்தமல்லியும் சோம்பும் இந்த மாதிரி மசாலா குழம்புலாம் வைக்கும் போது கொஞ்சம் அதிகமாகவே நான் போட்டுக்குவேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. எல்லாம் மசாலா நல்லா கலந்துச்சு, கல எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்குறோம். ஒரு சொம்பில் இதுதான் அளவு. இதில் வந்து கரெக்டாக ஒரு சொம்பு தண்ணி, அவ்வளோதான். இதுதான் அளவு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து கொதிச்சு விசில் வந்து ரெண்டு விசில் நம்ம வந்து இறக்கிடணும். மூடி ப்ரெஷர் போட்டாச்சு. ஸோ நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிடலாம். ஸோ ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் விசில் வரப்போகுது. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு தேங்காய். ரெண்டே ரெண்டு ஸ்பூன். ஸோ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் அடங்கின அப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை அதில் ஊற்றி கொதிக்க விட்டு இறக்க போகிறோம். ஓகே, ஸ்டீம் அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கிறது நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். உங்கள் சப்போர்ட் இருக்குன்னு நான் ரொம்ப நம்பிக்கையாக இந்த சேனலை தொடங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே போட்டுட்டேன். ஸோ இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் கிண்டி விட்டுருவோம். அதெல்லாம் நல்லா கலந்து வரணும்.